Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து ஒரு 1.75 சென்டில் சவுத் பேசிங் டூப்ளெக்ஸ் வீடு, ஒரு ரெட் ஹில்ஸில் அழகான வீடு காம்பேக்டாக பண்ணியிருந்தோம். இந்த வீட்டுடைய வரைபடமும் அதோடைய உள்ளமைப்பு பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இதன் மூலம் இந்த மாதிரி இடம் வச்சுருந்தால் நண்பர்களுக்கும் பயன்படும். அதே நேரத்தில் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த வீட்டுடைய பிளான் பயன்படலாம். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படட்டும். இப்போ வாங்க அந்த வீட்டுடைய பிளானையும் உள்ளமைப்பு பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டுடைய பிளான் பார்த்தீங்கன்னா 22க்கு 27 அப்படிங்கிற ஒரு அழகான காம்பேக்டான சவுத் பேசிங் வீட்டு பிளானு. இது ரெட் ஹில்ஸில் நம்ம கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுத்தோம், நல்லபடியாக பண்ணோம். இதோட வீட்டை வந்து ஏற்கனவே அவங்க பிளானை வாஸ்துப்படி பட்ஜெட்டை பேஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி இந்த வீடை கட்டுனதுனால இந்த வீட்டுடைய பிளான் வந்து உங்களுக்கும் இதே மாதிரி இடம் வச்சிருந்தால் நண்பர்களுக்கும் பயன்படுங்கிறது இந்த வீட்டோட பிளானை வந்து அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி யாரும் இடம் வச்சிருந்தீங்க அவங்களுக்கும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டோடைய பிளான் பார்த்தீங்கன்னாக்கா 22க்கு 27 அப்படி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கும் மேற்கும் 22 வரும், தெற்கு வடக்கு 27 வரும், அந்த மாதிரி வரும். யார் இதுக்கு மேலே இடம் வச்சாலும் இந்த வீடை கட்டிக்கலாம். இப்போ அந்த வீட்டோட உள்ளர என்ட்ரானோம்னா கார் பார்க்கிங் வருது. பார்த்தீங்கன்னாக்கா 11.15க்கு 10.15 அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். உள்ளர என்ட்ரானோம்னாக்கா லிவிங் அண்ட் டைனிங் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னாக்கா 11க்கு 18.15 அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா 7க்கு 10 அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ஓப்பன் கிச்சன் கான்செப்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அடுத்து சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கேன், 10க்கு 10, அதுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கேன். அப்புறம் நார்த் வெஸ்ட்டில் வந்து ஸ்டேர் கேஸில் ஏறி மேலே போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே ஏறி வந்தோம்னாக்கா நம்ம வந்து மேலேயும் கீழே மாதிரியே லிவிங் டைனிங் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே லிவிங் ஸ்பேஸ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் 1 இருந்ததில் அதுக்கு மேலே வந்து பெட்ரூம் 2 வருது, அதுக்கு அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பெட்ரூம் 3 வந்து பக்கத்தில் கிச்சன் அந்த கார் பார்க்கிங் வந்து அதில் வந்து பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துட்றோம். அங்கேயே பால்கனியும் கொடுக்குறோம். இந்த மாதிரி வருது. சவுத்து ஈஸ்ட்டில் பால்கனி வருது, அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் வருது. இந்த வீட்டோட இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டோடைய வாஸ்து அமைப்பு பண்ணியிருக்கோம். வீடு வந்து நல்லா வெண்டிலேஷனும் ஏர் சர்க்குலேஷனாகவும் நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும் அந்த வீடு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பே விண்டோ கொடுத்துருக்கோம் கிளைண்ட்டுக்கு மாஸ்டர் பெட்ரூமில். 22க்கு 27 அப்படிங்கிற இடத்துல car parking, living, dining, kitchen, ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, டாய்லெட்ஸு, அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே ஏறி போனால் மேலே 2 பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு, பால்கனி, பெரிய லிவிங் ஸ்பேஸு, அந்த மாதிரி ஒரு காம்பேக்டான வீடு வெண்டிலேஷனோட நல்லபடியாக பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு காம்பேக்டான வீடு பண்ணதுக்கு இதுவே ஒரு சாட்சி. இந்த வீட்டுடைய பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இந்த வீட்டுடைய பிளான் உங்கள் உறவினர் நண்பர்களுக்கும் பயன்பட நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நம்ம வீடெல்லாம் முடிச்ச பிறகு கிளைண்ட் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணி ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணி ஐஸ்வர்யம் பில்டர்ஸ்னு போட்டு ஒரு ஃபோட்டோ காப்பி கொடுத்தாங்க, மெமோரியல் கிஃப்ட்டு. இது வந்து ஒரு ப்ரைஸ்லெஸ் கிஃப்ட்டு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி மேடம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.